Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு பேக்கரியில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டோட நல்ல சாஃப்டான ஸ்பாஞ்ச் கேக் தாங்க செய்ய போகிறோம். கிறிஸ்மஸ், நியூ இயர் ஃபெஸ்டிவல்லாம் வரப்போது கடைகளில் வாங்கி கஷ்டப்படாமல் வீட்டிலே நம்ம ரொம்ப ஈஸியாக செய்திடலாங்க. அளவோட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்திருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிகினர்ஸ் ட்ரை பண்ணால் கூட கண்டிப்பாக பர்ஃபெக்டாக செய்ய முடியும். ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் இது போல் நல்லா நைஸ் ஜல்லி வச்சுட்டு இது கூட ஒரு கப்பு அளவுக்கு மைதா மாவை சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாங்க. இப்போ பேக்கிங் சோடாவில் கால் ஸ்பூனுக்கும் குறைவாக சேர்த்துக்கோங்க. இந்த சோடா அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ ஸ்பூனால் நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் எல்லா மாவுமே நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகும். இப்போ இதை நல்லா நம்ம இது போல் சலிச்சுக்கணும். நல்லா ரெண்டு மூணு முறை சலிச்சுக்கலாங்க. அப்போ தான் நம்ம மிக்ஸ் பண்ணும் போது கட்டிகள் எதுவும் இல்லாமல் பர்ஃபெக்டாக மிக்ஸ் ஆகும். அதே போல் நான் செய்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்தீங்கன்னா தான் நீங்கள் இந்த கேக் ரெடி பண்ணும் போது குழப்பம் இல்லாமல் பர்ஃபெக்டாக செய்ய முடியும். பாருங்கள், இது போல் நல்லா நம்ம சலிச்சு எடுத்துக்கணும். இப்போ இது இருக்கட்டுங்க. நெக்ஸ்ட்டு கேக் பேக்கிங் பண்ணுற இது போல் ஒரு டின் எடுத்துக்கோங்க. அதில் பட்டர் ஷீட் சேர்த்துக்கலாம். சப்போஸ் பட்டர் ஷீட் இல்லைன்னா ஒயிட் பேப்பரை கரெக்டாக ஸ்கொயராக கட் பண்ணி இது போல் சேர்த்துட்டு மேலே நெய், அப்படி இல்லைன்னா எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. சப்போஸ் இது போல் ட்ரே இல்லைன்னா கூட டிஃபன் பாக்ஸில் கூட நீங்கள் இதே மெத்தடில் செய்யலாம். இப்போ இது மேலே கொஞ்சமாக மைதா மாவை லைட்டாக தூவி விட்டுக்கலாம். இது போல் செய்தீங்கன்னா தான் கேக்கு வேக வச்சு எடுக்கும்போது ஒட்டாமல் பர்ஃபெக்டாக வரும். இப்போ இதை லைட்டாக இது போல் ஷேக் பண்ணிக்கலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. நெக்ஸ்ட்டு கால் கப்பு அளவுக்கு நல்லா திக்கான காய்ச்சின பால் எடுத்துக்கலாம். இது கூடவே முப்பது எம்எல் அளவுக்கு பட்டரை சேர்த்துக்கலாம். நல்ல பால் சூடாக இருக்கணும். அப்போ தான் இந்த பட்டர் நல்லா இதில் மிக்ஸ் ஆகும். இந்த பட்டருக்கு பதிலாக நீங்கள் வாசனை இல்லாத ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ஸ்பூன் கணக்கில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. நெக்ஸ்ட்டு ரூம் டெம்பரேச்சரில் உள்ள மூணு முட்டையை எடுத்துக்கலாம். சப்போஸ் இந்த முட்டைகள் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது போல் ரெண்டு மிக்சிங் பவுலில் எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்ச முட்டையிலிருந்து ஒரு முட்டையை மட்டும் உடச்சி இந்த பவுலில் சேர்த்துட்டு இப்போ ஒரு ஸ்பூனால் இந்த மஞ்சள் கருவை மட்டும் பொறுமையாக எடுக்கணுங்க. எடுத்து இன்னும் ஒரு பவுலில் தனியாக பிரித்து வச்சுக்கலாம். இதே போல் நம்ம மூணு முட்டைகளையுமே நம்ம மஞ்சக்கருவை மட்டும் தனியாக எடுத்துக்கணுங்க. அதே போல் முட்டை உடச்சி இந்த பவுலில் சேர்க்கும்போது பொறுமையாக சேருங்க. வேகமாக நீங்கள் உடச்சிங்கன்னா மஞ்சக்கருவு மிக்ஸ் ஆகிடும். அதே போல் நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி நல்ல முட்டையான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த முட்டையோட ஒயிட் இருக்கட்டும், எல்லோவை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். சப்போஸ் வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா இதுக்கு பதிலாக ஸ்ட்ராபெரி கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த எசன்ஸை இந்த எல்லோஷில் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அந்த எக்கோட ஸ்மெல் வராமல் இருக்குங்க. நல்ல ஸ்பூனால் இது போல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது இருக்கட்டுங்க. நெக்ஸ்ட்டு இது போல் நல்ல அகலமான பவுல் எடுத்துக்கலாம். இது கூட நம்ம முட்டையோட ஒயிட் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாங்க. இப்போ பீட்டரை ஒரு பாயிண்டில் வச்சுட்டு இப்போ இது நல்லா நம்ம பீட் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் பீட்டர் இல்லைன்னா மிக்சியில் கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுவும் எப்படி செய்யணும்னு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் செய்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது போல் நல்லா நுரைச்சிட்டு வரணும். இப்போ இது கூடவே ஒரு கப்பு மைதா மாவு எடுத்தோம்ல, அதுக்கு முக்கால் கப்பு அளவுக்கு சுகரை நம்ம எடுத்துருக்குறோம். இந்த சுகரை ஒரேடியாக சேர்க்கக்கூடாதுங்க. மூணு பார்ட்டாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது போல் நல்லா பீட் பண்ணிக்கணும். நான் எடுத்துருக்கிற சுகர் கொஞ்சம் நைஸாக இருந்ததால் நான் கிரைண்ட் பண்ணாமல் அப்படியே நான் டைரெக்டாக சேர்த்துக்கிட்டேன். சப்போஸ் நீங்கள் எடுத்துருக்கிற சுகர் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா லைட்டாக ஒரு ரெண்டு ஓட்டை ஓட்டி பிறகு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது போல் நம்ம பீட் பண்ணும்போது அந்த சுகர் ஈஸியாக மிக்ஸ் ஆகும். அதே போல் நம்ம ஒரு கப்பு மைதா மாவு எடுத்தோம்ல, அதுக்கு முக்கால் கப்பு சுகர் கரெக்டான அளவாக இருக்குங்க. சப்போஸ் இனிப்பு கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு கப்பு அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா ரெண்டு பாயிண்டில் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்டிக்கி பக்குவத்தில் வரணுங்க. அப்போ தான் இந்த கேக்கு நல்லா ஸ்பாஞ்ச் போல் சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பஃப்னு வந்திருக்குல்ல. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா இதை எடுக்கும்போது பாருங்கள் ஸ்டிக்கியாக இருக்குல்ல, இதுதான் கரெக்டான பக்குவம். இன்னொரு மெத்தடும் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த பவுல் எடுத்து இது போல் கமுத்தி விடணும். பாருங்க, கொட்டாமல் நல்லா ஸ்டிக்கியாக இருக்குல்ல, இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இது கூட நம்ம எல்லோ மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல, அதை இது கூட ரெண்டு பார்ட்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக பீட் பண்ணிக்கோங்க. ஒரு பாயிண்டில் தான் வச்சு பீட் பண்ணணும். ஒரு செகண்ட் பீட் பண்ணால் போதுங்க. ரொம்ப பீட் பண்ணிங்கன்னா அந்த பஃபினஸ் கம்மியாயிடும். அப்புறம் கேக்கு நல்லா ஸ்பாஞ்ச் போல் சாஃப்டாக வராதுங்க, உப்பி வராது. இப்போ லைட்டாக இது போல் பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இது போல் ஒரு ஸ்பேச்சுலாவால் நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரே பொசிஷனில் ஜென்டலாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். லைட்டாக பெரட்டி விட்ட மாதிரி பண்ணணுங்க. அப்போ தான் அந்த பஃபினஸ் குறையாமல் அப்படியே இருக்கும். இப்போ இது கூட ஆல்ரெடி நம்ம சலிச்சு வச்சோம்ல மைதா மாவு, அதை மூணு பேட்சாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் பரப்பி விட்ட மாதிரி சேர்த்துக்கணும். இப்போ இதையும் அதே போல் நம்ம ஜென்டலாக இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதை மிக்ஸ் பண்ணும்போது ஒரே பொசிஷனில் தான் மிக்ஸ் பண்ணணும். அதே போல் ரொம்ப போட்டு அழுத்தம் கொடுக்காமல் ஜென்டலாக இது போல் பெரட்டி விடணும்.
இதே போல் நம்ம மூணு பார்ட்டாக பிரித்து சேர்த்து இது போல் பெரட்டி விட்ட மாதிரி ஒரே பொசிஷனில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் கட்டிகள் எதுவும் இல்லாமல் பர்ஃபெக்டாக மிக்ஸ் ஆகும். இது போல் ஸ்பேச்சுலாவால் மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணினா தான் கட்டிகள் இல்லாமல் பர்ஃபெக்டாக மிக்ஸ் ஆகும். இப்போ இது கூடவே ஆல்ரெடி நம்ம நல்ல சூடான பாலில் பட்டரை மிக்ஸ் பண்ணோம்ல, அதை அதே போல் மூணு பார்ட்டாக பிரித்து ஒரு ஒரு பார்ட்டாக இது கூட சேர்த்து இதே போல் ஜென்டிலாக பெரட்டி விட்ட மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. அந்த பஃபினஸ் இருந்தால் தான் இந்த கேக்கு நல்லா உப்பி ஸ்பாஞ்ச் போல் சாஃப்டாக கிடைக்கும். நல்லா ஜென்டிலாக ஒரே பொசிஷனில் மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், அதே போல் இந்த பாலும் பட்டரும் சேர்க்கும்போது அந்த பால் மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சப்போஸ் சூடு ஆறி இருந்தால் கூட லைட்டாக சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஈவனாக மிக்ஸ் ஆகும். இப்போ நமக்கு பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆல்ரெடி நம்ம பட்டர் ஷீட் சேர்த்து வச்சுருந்தோம்ல, அந்த டின்னில் இந்த பேட்டரி நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, இதை சேர்க்கும் போது நல்லா ரிப்பன் மாதிரி மடிப்பு மடிப்பாக விழணும். இதுதான் கரெக்டான பக்குவம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேட்டர் ரெடி பண்ணி ரொம்ப நேரம் வச்சிருக்க கூடாதுங்க. உடனே டின்னில் சேர்த்து நம்ம பேக் பண்ண ஆரம்பிச்சிடணும். அப்படி இல்லைன்னா அமுங்கிடுங்க. அதனால் ஃபஸ்ட்டே நம்ம இது போல் டின்னில் பட்டர் ஷீட்லாம் சேர்த்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதில் ஏர் பபிள்ஸ் இருந்துச்சுன்னா ரிலீஸ் ஆகிறதுக்காக ஒரு கத்தி அப்படின்னா ஸ்டிக்கால் இது போல் நம்ம லைட்டாக இது போல் பண்ணி விட்டுக்கலாம். அந்த ஏர் பபிள்ஸோடு இருந்துச்சுன்னா கேக்கில் ஓட்டை ஓட்டையாக வருங்க. இப்போ இதை லைட்டாக நம்ம டேப் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப அழுத்தம் வேணாங்க, லைட்டாக டேப் பண்ணால் போதும். இப்போ ஆல்ரெடி ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஸ்டாண்ட் வச்சு பத்து நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தோம். அதில் இந்த டின்னை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது பார்த்து வைங்க, நல்லா சூடாக இருக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம மூடி போட்டு இது மேலே ஒரு வெயிட் வச்சுக்கலாங்க. இந்த மூடி டைட்டாக இருக்கும்போது தான் நல்லா பர்ஃபெக்டாக பேக் ஆகும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா முப்பது டு நாற்பது நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் குக்கரில் கூட செய்யலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக நமக்கு உப்பி வந்திருக்கு. இது வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு கத்தியால் இது போல் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பாருங்க. ஒட்டாமல் இருக்குல்ல, அப்போ நமக்கு சூப்பராக வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இது நல்லா சூடாக இருக்குங்க. அதனால் எடுத்தால் நமக்கு வராது, ஒட்டும். அதனால் இது நல்லா ஆறுன பிறகு இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த பட்டர் ஷீட்டை மட்டும் நம்ம லைட்டாக இது போல் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை அப்படியே நம்ம கத்தியால் இது போல் பொறுமையாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பிசுறு தட்டாமல் பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், நல்ல சாஃப்டாக இருக்குல்ல, நல்ல வாசனையாக இருக்குங்க. கடைகளில் கிடைக்கிற மாதிரியே நல்ல வாசனையாக இருக்குதுங்க.
நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இது உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப நீங்கள் பீஸ் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்க, இந்த கேக்கு எந்த அளவுக்கு ஸ்பாஞ்ச் போல் சாஃப்டாக இருக்குன்னுட்டு. ரியலி ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வாசனையாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. வீடியோவில் கொடுத்துருக்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக பர்ஃபெக்டான ரிசல்ட் வரும். இனிமேல் கேக்கு சாப்பிட்ணுன்னா கடைகளுக்கு போக வேணாம். இதே போல் வீட்டிலே ட்ரை பண்ணி ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த கிறிஸ்மஸ்க்கு மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். இது போல் இன்னும் நிறைய ஃபெஸ்டிவல் பலகாரங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிடுங்க. இதுவரை என்னோடய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.